Hi Vanitha, hi hi.
வாமா சரி.
இப்போதான் வனிதா சாப்பிட்டுட்டு படுத்தோம்.
பரவாயில்லையா?
ஆ, அது சும்மா போட்டா இதாயிருமா?
சும்மாவே போட்டிருக்கா.
அந்த அந்த கவர்ல அள்ளி போடு. சாப்பிட்டியா? என்ன பண்ற? சாப்பிட்டேன் வனிதா.
அம்மா சாயந்தரம் வந்து பாருங்க.
இத பசங்களை தூங்க வைக்கலான்னு படுத்தா அது தூங்க மாட்டேங்குதுங்க.
மேல சுத்த சுத்த
கடுப்பா வருது. ஃபேஸ் எங்க?
சுத்த பைய
ம். ஐயோ, பேய் வந்துருச்சாண்டே.
அங்க சாப்பிடணும்.
கதை சாத்துமா? ம். நீ சாப்பிட்டியா வனிதா? என்ன பண்ற? அம்மாவுக்கு மாத்திரை வாங்கிட்டு போய் கொடுத்தியா? மாமாவும் பேர சொன்னா மாறி கொழுந்து வாசம். தங்கம் படு. பூனை பூனை வருது, பேய் வந்துருச்சு. சின்ன பிள்ளை தூக்கி அந்தான போடுமா உங்ககிட்ட. சரி படு, வரு அப்புறம் காப்போம். ஐயோ.
ஹாய் வனிதா. ஹாய் அண்ணா. பிஜ்லி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுங்களை தூங்க வைக்கிறதுக்குள்ள படாத பாடு படணும்.
சந்தானம் ஹாய், வாங்க வணக்கம். How are you? Hi bro, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹலோ மேடம், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்க வீட்டில்? எங்க வீட்டில் யா மணத்தக்காளி சாம்பார். இந்த கீரை சொல்லுவாங்களா, மணத்தக்காளி சாம்பார், அந்த கீரை சாம்பார். அப்புறம் வந்து முட்டை கிரேவி. அவ்வளோதான் இன்னைக்கு. சௌமியா என் பேர். புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஓ, அப்போ நீங்கள் புதுசாலாம் இல்லையா, பழசு தானா நீங்கள்? Okay okay okay, thank you. ஆ, பேர் மறந்துட்டீங்களா? அந்த சேமியா செய்வாங்களே கிச்சடி, அதை வேணா ஞாபகம் வச்சுக்கோங்க. என் பேர் மறக்கவே மறக்காது. ஹலோ சேமி, நான் சேமியா தான். நான் சேமியா, நான் புதுசெல்லாம் வ நல்லா இருக்கு சந்தானம். நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? எந்த ஊரு நீங்க? ம். இந்த நேரத்திலேயே கொசு கடிக்குதுப்பா.
எங்க ஊர் திருநெல்வேலி, உங்க ஊர் சொல்லுங்க. எங்க ஊரா? மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. ஓ, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. ஆனா இப்பதான் லைவுக்கு வரீங்களா? Thank you bro. மூணு பேருக்கு மேல லைவ் போக மாட்டேங்குது, ஏனே தெரியல. என்ன தொல் என்ன பண்ணி தொலைஞ்சேன்னு தெரியல. ஏதோ மிஸ்டேக் பண்றான். ஆனா என்ன மிஸ்டேக் பண்றேன்னு தான் தெரியல. டைமிங்க்கு போட மாட்டேங்கிறேன். வனிதா இருக்கியா? வனிதா? ஓ, நான் போயிட்டு வரேன் சாமி, நைட்டு பார்க்கலாம் லைவ். ஓகே, போயிட்டு வாங்க, பாய்.
அந்த காற்று எந்த பக்கம் போகணும் காற்று?
ஃபேன்ல காத்தே வராத மாதிரி இருக்குல்ல? மேல் ஃபேனு
இந்த ஃபேனு நல்லா திருப்பி மூடிட்டு போல.
எனக்கு வச்சிருந்தேன்.
உனக்கு வச்சிருந்தாக்கா நீ தூங்குனா மட்டும் போதுமா? துள்ளி வை கைக்கிற இல்லையே.
வருதா? அவ்வளவுதான் காத்து, அதுக்கப்புறம் வராது.
இந்த பக்கம் நல்லா திருப்பி வை.
இந்த சைடு
கொஞ்சம் இப்படி வாட்டி வை.
வராதுமா.
ஆ, இந்த பக்கம் வைக்கிறேன், இந்த பக்கம் வச்சு. இன்னும் இன்னும் வாட்ட.
வருதா?
ஆ ஆ
இப்படி வச்சா அவளுக்கு தான் போகும். லைட்டை போடட்டுமா?
ஆ ஆ.
தூங்கிட்டுல பாப்பா. எப்படி எல்லாம் வரவங்களாம் இப்படி போனா என்ன லைவ் போறது?